ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான வீடியோ. அதாவது Vichithra வந்துட்டு மம்மி மம்மின்னு வந்துட்டு தன்னை வந்து மாறுதட்டி பேசிக்கிறாங்க. பட் கொடுமைக்கார சித்தி அப்படின்னு வேணால் இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பேரை வச்சுக்கணும். ஏன்னா சித்திங்க ஒரு சில சித்திங்க தான், நிறைய சித்திகள் வந்துட்டு ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, சரிங்களா? அம்மா போனதுக்கப்புறமா இன்னொரு அம்மாவாக இருக்காங்க. பட் ஒரு சில கொடுமைக்கார சித்திகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதை இன்னைக்கு இந்த bigboss வீட்டுக்குள்ளே பார்க்குறோம். ஸோ இதுக்கப்புறமா விசித்ராவுக்கு பேர் வந்துட்டு மம்மி கிடையாது, அம்மா கிடையாது, கொடுமைக்கார சித்தின்னு வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா அர்ச்சனா வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஒரு தயிரை கேட்குறாங்க. இது நீங்கள் படங்களை பார்த்துருப்பீங்க. அந்த ஆல்ரெடி இறந்து போனவங்களோட குழந்தை அவங்க வந்துட்டு சித்தி எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னா அதுக்கு வந்து ஓவரா சீனை போடுவாங்க. அதே தான் பெற்ற குழந்தைங்க வந்துச்சுன்னா உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு வாயில வச்சு அம்மி கூடுவாங்க. சோறை தின்னு, நல்லா தின்னு, உடம்பு பாரு எப்படி வத்தி போயிருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இங்கே நடக்குது. என்னையா நடக்குது? என்னமோ இவங்க சம்பாரிச்சு இங்கே வந்துட்டு எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுக்கறது bigboss, சம்பளம் கொடுக்கறது bigboss, அங்கே வேலை செய்யறதுக்கு வந்திருக்காங்க. அதில் அந்த பொண்ணு பாவம் ஒரு ஸ்பூனு க தயிரை கேட்குறாங்க, அதை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு முடியல. ஆனால் மாயா வந்தவொடனே என்ன கரிசனம், எப்பா சாமி இந்த விசித்ராவெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. எப்படி தான் இந்த மூணு நாலு நாலு பேர் அவங்க வீட்டில் இருக்காங்களோ. அதான் இப்போ Vichithra இங்கே இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பாடா நல்லா இருக்கிறான்னு. எப்பா இது வரைக்கும் இனிமே இந்த Vichithra தயவு செஞ்சு இந்த நூற்றி அஞ்சு நாள் இந்த பக்கம் வந்துடவே கூடாது. அதனால் நம்ம எல்லாம் காசு காசு செலவு பண்ணி பிஆர்லாம் செட் பண்ணி ஓட்டை போட்டு அங்கேயே உட்காரப்போ விசித்ராவை அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல இருக்கு. ஐயோ ரொம்ப குடும்பம் பண்ணுறாங்க. அர்ச்சனா வந்து தயிர் கேட்குறாங்க. அதுக்கு இவங்க தயிர் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்கான். எப்படி தயிர் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்கான்? அர்ச்சனா வந்து ஏங்க எனக்கு ஒரே ஒரு ஸ்பூன் தாங்க கேட்குறேன், அதிகமாகலாம் கேட்கல அப்படின்றாங்க. அதுக்கு உனக்கு கொடுத்தா எல்லாரும் கேட்பாங்க, அதான் யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்புறம் திரும்ப ஏங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு நாளாக எல்லாருமே சோத்துக்கு தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா அதை கூட சாப்பிடலையே அப்படின்றாங்க. சோத்துக்கு தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிட்ருக்காங்க, இவங்க அதை கூட சாப்பிடல. அதை சொன்னால் அந்த மாதிரிலாம் கணக்கெலாம் பார்க்கக்கூடாதான் இந்த அம்மாவுக்கு, யார் விசித்ராமாக்கு அந்த மாதிரிலாம் கணக்கு பார்க்கக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க கெஞ்சுறாங்க, ஐயோ ஒரே ஒரு ஸ்பூன் கொடுங்களேன் அப்படின்னு கெஞ்சும்போது சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பிளேட்டை கொடுத்துட்டு போய் எடுக்க போகிறாங்க. போயிட்டு வரும்போது மாயா வராங்க, மம்மி அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல. உடனே Vichithra அப்படி சந்தோஷத்தில் பார்த்தோன்னே தன்னோட பெத்த குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்துட்டு, என்ன மம்மி ஆ எதுவுமே நான் சொல்கிறத கேட்கறது கிடையாது, ஆனால் நீங்கள் சொல்கிறத மட்டும் நான் கேட்கணுமா? அவங்க எதுவுமே கேட்கல, இவங்கெல்லாம் சொல்கிறது ஆ கேட்கும்போது கொடுத்துடணும் இல்லையா அப்படின்ட்டு அவங்க தயிரே கேட்கல, இவங்களா எடுத்து ஒரு ஸ்பூனை வைக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே அப்படியே பாசமாக அப்படியே ஐயோ சை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அர்ச்சனாக்கு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு திரும்ப இந்த பக்கம் நம்ம மாயா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மம்மி அப்படின்றாங்க. உடனே எக்ஸ்ட்ரா தயிர் வைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்துட்டு அர்ச்சனா கிட்ட கிளி கிளி கிழிச்சிங்களே பேசுனீங்களா, அந்த வாய் எங்கே போச்சு மாயா கிட்ட? இதனால தான் நான் நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் மாயாவுக்கு சொம்பு தூக்குறீங்க சொம்பு தூக்குறீங்கன்னு சொல்கிறாங்க.
ஏங்க நீங்களே திருந்தவே மாட்டீங்களா? ஒரு ரெண்டு வாரம் நல்லவங்களா இருந்தீங்க, அவ்வளவுதான். அதோட பாருங்கள், இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள் இந்த விசித்ரான்றதை நம்ம முதலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சோறு விஷயத்தில் கூட வந்து இவ்வளோ பாரபட்சம் பார்க்குறீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு பேர் அம்மா? நான் எல்லாருக்கும் வந்துட்டு அம்மான்ற பாசத்தை அப்படியே பரிபூர்வமாக கொடுக்குறோம். இது அம்மா பாசமாக? இது வில்லி பாசம், சித்தி பாசம், கொடுமைக்கார சித்தி பாசம். என்னதான் சொல்கிறது? இதுக்கு ஒரு சில பேர் முட்டு கொடுக்க வருவாங்க. அப்படி இல்லைங்க, அது இப்படிங்க, போங்க நீங்கள் போங்க, ஏதாவது சொல்கிற போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை. பாய் நண்பர்களே.